நாம் வாழக்கூடிய சமூக சூழலில், குடும்ப சூழலில், நட்பு சூழலிலே, அதிகார வர்க்கங்களுக்கு மத்தியில் வாழக்கூடிய இந்த சூழலிலே, வியாபார சூழ்நிலையில் ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு மனிதனும் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளில் ஒன்றுதான் முரண்பட்ட உணர்வுள்ள, முரண்பட்ட கருத்துள்ள, முரண்பட்ட நிலையிலுள்ள ஒவ்வாத மனிதர்களெல்லாம் நாம் என்ன செய்கிறோம், சந்திக்கிறோம், பழகுகிறோம். பழக வேண்டிய நிர்பந்தமெல்லாம் என்ன செய்கிறது, ஏற்படுகிறது. ஒரே மன ஒரே மனநிலையில், ஒரே சிந்தனையில், ஒரே விதமான நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களை நாம் என்ன செய்ய முடிய முடியாது, இந்த உலகத்திலே காண முடியாது. மாறுபட்ட சிந்தனை, முரண்பட்ட நிலைகள், அதுபோல என்ன ஒத்துவராத சூழ்நிலைகள், மோசமானவர்கள், நல்லவர்கள் என்று எல்லோரிடம் என்ன நாம் பழக வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகிறது. இந்த மாதிரி நிலையில் உறவை பேணுதல் என்பது ஒரு சிக்கலானது. உறவுகளை பேணுதல் என்பது இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் எப்படி அந்த சமூக உறவை நாம் என்ன செய்வது, பேணிக்கொள்வது, எப்படி வியாபார உறவை நாம் பேணிக்கொள்வது, குடும்ப உறவை இவைகளுக்கு மத்தியில் எப்படி நாம் பேணிக்கொள்வது, நட்பு வட்டத்தை இந்த முரண்பட்ட சூழ்நிலைகளுக்கு மத்தியில் எப்படி நாம் பாதுகாத்துக் கொள்வது, மார்க்கத்தை மார்க்கத்துக்கு முரணானவர்களுடனான பழக்கத்தின் பொழுது எப்படி நாம் அந்த இடத்தை, அந்த சூழ்நிலையை கையாளுவது. இது இரண்டில் ஒன்றுதான். அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையை எப்படி சமாளிப்பது என்பது நயவஞ்சகம். இந்த ரெண்டில் ஒன்றுதான் என்ன செய்து நிறைய பேருடைய சிந்தனையில இருப்பதை நம்ம பார்க்கிறோம். நம்ம நயவஞ்சகமாக நடக்கிறோமா என்ற ஒரு சிந்தனை என்ன செய்யும், வரும். இந்த நான் சொன்ன எல்லா சூழ்நிலையிலுமே நாம் நயவஞ்சகமாக நடக்கிறோமா, உள்ளத்திற்குள்ள இல்லாத நம்ம என்ன செய்யறோம், அவனிடத்துல சொல்கிறோமே, உள்ளத்துல ஒரு கருத்து இருக்குது, ஆனா அதுக்கு மாற்றமான முறையை நாம் என்ன செய்கிறோம், நடந்து கொள்கிறோமே, சிரிக்கிறோமே, அல்லது கோவப்படுகிறோமே, அல்லது அமைதியாக இருக்கிறோமே, நயந்து பேசுகிறோமே என்ற ஒரு சிந்தனை என்ன செய்கிறது, வருகிறது. அல்லது இப்படி இல்லாம எப்படித்தான் வாழ முடிகிறது, இதை இதை செய்யாம எப்படித்தான் நம்ம வாழுவது என்கின்ற ஒரு கேள்வியும் என்ன செய்கிறது, இருக்கிறது. இது நாம் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த சூழ்நிலையிலிருந்து தப்பிய மனிதர் என்று சொன்னால் அவர் எங்கேயோ தனியே வாழ்ந்து கண்டிக்கிறான்னு அர்த்தம். இன்டர்நெட் கனெக்ஷன் கூட இல்லைன்னு அர்த்தம். இந்த சூழ்நிலையை ஒரு மனிதர் சந்திக்கலைன்னு வைங்க, அவர் எங்கேயோ தனியே என்ன செய்யறாரு, வாழ்றாரு, இணையதளங்கள் இணை இணைப்பு கூட இல்லாம என்ன செய்யறாரு, வாழ்ந்து கொண்டிருக்கிறான்னு அர்த்தம். இது இல்லாம உலகத்துல நம்ம யாரையும் சந்திப்பது கிடையாது. இந்த சூழ்நிலை இருக்கும். ஆனா இந்த சூழ்நிலையில் ஒரு முஃமினுடைய மனசு குறுகுறுக்கும். என்ன குறுகுறுக்கும் என்று சொன்னால், நான் இருக்கக்கூடிய கருத்து, அவரை பற்றிய கருத்தோ அல்லது மார்க்கத்தை பற்றிய கருத்தோ, நான் இருக்கிற நிலைக்கு மாற்றமான ஒருத்தர் முன்னால் இருக்கிறார். இந்த சூழ்நிலையை நான் சமாளிப்பதற்காக ஒரு வார்த்தை சொன்னால் இது நயவஞ்சகமா? நயவஞ்சகம் என்று சொன்னால் நான் டோட்டலாக நயவஞ்சக குணமுடையவனா என்ற கேள்வி உள்ளத்துக்குள்ள என்ன செய்யும், உண்டாகும். இப்படி பார்க்க, அல்லது இப்படித்தான் மனிதர்கள் எல்லோரும் என்ன வாழ வேண்டிய நிலையில் இருக்கிறார்களா என்ற நிலை உண்டாகும். சில நேரத்தில் இது இன்னும் அதிகமாகிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு.
சில மனிதர்கள் நாம சந்திக்கிறோம் வாழ்க்கையில, என்ன பொறுத்த வரைக்கும் மூஞ்சில சொல்லிடுவேன் அப்படி என்று சொல்ற ஒரு சமுதாயத்தை நம்ம அடிக்கடி சந்திக்கிறோம். அவர்களை பார்த்த உடனே இன்னும் நமக்கு இந்த கவலை அதிகமாகுது. அவரால் செய்யற மாதிரி நம்மளால என்ன செய்ய முடியல, செய்ய முடியவில்லையே. அவர் தான் ஓப்பனா சொல்லிடுறேன்னு சொல்றாரு, முகத்துல சொல்லிடுறேன்னு சொல்றாரு, எங்களால் அதை செய்ய முடியவில்லையே அப்படி என்கிற நேரத்தில் இன்னும் கொஞ்சம் சிந்தனை என்ன செய்து, ஓ அப்ப நம்ம நயவஞ்சகத்துல தான் இருக்கிறோமோ அப்படி என்கின்ற சிந்தனைகள்லாம் என்ன செய்து உருவாகும். சில பொழுதுகளில் ஒரு இடத்தை சமாளிச்ச மனுஷன் இன்னொரு இடத்துல அகப்பட்டுக்கிறாரு. வைங்க, சமாளிச்சுட்டு நம்ம சும்மா இருக்கிறது இல்லையே, எப்படி சமாளிச்சோம் பாரு தெரியுமா யார்கிட்ட சொல்லிடுவோம். அப்ப அந்த நேரத்தில் இந்த செய்தி தெரிய வந்த நேரத்தில் விளங்காத மனிதர்கள் என்ன செய்வாங்கன்னா, நீ ஒரு முனாஃபிக், நீ ஒரு முனாஃபிக், அந்த சூழ்நிலையில நீ பேசிட்டு மாற்றமான கருத்தை உள்ளுக்கு வச்சுக்கின்றிருக்கிறேன்னு சொன்னா நீ ஒரு நயவஞ்சகி, இப்படி ஒரு பட்டத்தை நம்ம என்ன செய்யறோம், வாங்கிக் கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இருப்பது. இப்ப நல்ல மனது, ஒரு நல்ல ஈமான் உள்ள மனிதனுடைய உள்ளம் என்ன செய்யும்டா, இதுக்கு நிச்சயமாக தீர்வு தேடும், தீர்வு தேடணும். இதுக்கு இஸ்லாம் என்ன சொல்கிறது? இது ஒரு கெட்ட குணமாக இருந்தால் இதை நாம் அகற்றிவிட வேண்டும். இதை நம்ம மனசுக்குள்ள என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. எல்லாரும் பகைவர்களானாலும் பரவாயில்லை, வியாபாரத்துல பகைவர்களானாலும் பரவாயில்லை, நட்பு வட்டம் பகைவர்களானாலும் பரவாயில்லை, அது போல சமூகத்தில் உள்ளவர்கள், அது போல குடும்ப உறவு என்று எவர் பகைவரானாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எப்பயும் ஓப்பன் டோக்ல என்ன செய்யறது, எல்லாம் நாம வந்து முகத்துக்கு முன்னால சொல்லி கொண்டுதான் இதுக்கு பின்னால வாழ வேண்டும். அது எவ்வளவு பெரிய எதிர்ப்பை சந்தித்தாலும் பரவாயில்லை என்ற முடிவுக்கு வரணும். இல்ல மார்க்கம் இந்த மாதிரி இடத்துல நம்மளுக்கு ஒரு சந்தர்ப்பம் தந்திருந்தால் அதை விட நற்குணம் உள்ளவருக்கு ஒரு பெரிய நிம்மதியான ஒரு விடுதலை கிடையாது. மார்க்கம் அதுக்கு ஒரு அனுமதி தந்திருந்தால். அன்புள்ள சகோதரர்களே, அரபியில இதற்கு சொல்வார்கள், நான் சொல்லக்கூடிய இந்த எல்லா சொல்லுக்கும் பல சொற்கள் சொல்வார்கள். நாம தெரிஞ்ச விஷயம், நம்ம தமிழ்ல தெரிஞ்ச விஷயம் நயவஞ்சகம், நிஃபாக். நமக்கு தெரிஞ்சது அரபுல இருந்து தெரிஞ்ச என்னது நயவஞ்சகம். அதை தவிர மத்த எந்த நல்ல விஷயத்தை நம்ம என்ன செய்யல, அரபுல இருந்து எடுத்துக்கல. நயவஞ்சகம், நிஃபாக். இன்னொன்று சொல்வார்கள் முஜாமலா, இன்னொன்று சொல்வார்கள் முஜாமலா, இன்னொன்று சொல்வார்கள் முதாராத், இன்னொன்று சொல்வார்கள் முதாகனா, பூசுறது. முதாகனா துஹுன், எண்ணெய் விளங்கிட்டா பூசுறது அப்படின்னு சொல்லுவாங்க. முஜாமலான்னு சொன்னா அதாவது நடிச்சு நடிக்கிற வார்த்தை மாதிரி, அழகுபடுத்தி பேசுறது, நயந்து பேசுற மாதிரி அர்த்தம். இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் அரபுல எடுத்து இஸ்லாமிய அறிஞர்கள் இந்த குணத்தை பிரிக்கிறார்கள். நயவஞ்சகம் என்றால் என்ன, முதாராத் என்றால் என்ன? நயவஞ்சகம் என்றால் என்ன, முதாராத் என்றால் என்ன? நீங்க இதை சில பொழுதுகளில் ஒரு சிறிய தலைப்பாக நீங்கள் நினைக்க வாய்ப்புண்டு. ஆனா இது பெரிய தலைப்பு. இது வந்து பெரிய தலைப்பு. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இன்றைக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு செலுத்தி வரக்கூடிய ஒரு ஆன்மீக அடிப்படையற்ற ஒரு துறை தான் என்ன, சைக்காலஜி.
ஆன்மீக அடிப்படையற்ற துறை. அதாவது ஆன்மீகம் இஸ்லாமிக் சைக்காலஜி என்ற ஒரு சைடு போகுது, அது வேறு. ஆனால் ஆன்மீக அடிப்படையற்ற துறை என்ன? மார்க்கம் இல்லாதவர்கள், மார்க்கத்தின் மூலம் தீர்வை விரும்பாதவர்கள் உருவாக்கி கொண்ட சில அடிப்படைகளுடைய தொகுப்பு தான் என்ன உளவியல் என்றது. அவங்க இது சம்பந்தமா நிறைய தேடி எழுதி கண்டிக்கிறாங்க. அதாவது கைஃப நுஆமில் மா அஸ்அபின் நாஸ், மிகவும் கஷ்டமான மனிதர்களோடு நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்வது, ஒத்தே வராதவர்களோடு எப்படி வாழ்வது, எப்படி அவர்களை கையாளுவது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் என்ன கைஃப, அதாவது மக்களை நீ கைஃப தக்ஸிபுன்னாஸ், மக்களை எப்படி நீ சம்பாதிப்பது என்ற தலைப்பெல்லாம் போட்டு அதுக்கு கீழே நாங்க பிரிக்க முடியாமல் போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த தலைப்பெல்லாம் என்ன செய்யறாங்க, கொண்டு வருகிறாங்க. நம்ம பிரிக்க முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய இந்த தலைப்பெல்லாம் கொண்டு வந்து அதை துறையாகவே மாற்றி என்ன செய்யறாங்க, வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இது எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு அம்சம். நாம் உறவுகளோடு வாழுகிற நேரத்தில் நாம் உறவுகளோடு வாழுகிற நேரத்தில் மிக முக்கியமான ஒரு அம்சம். இது எந்த அளவு முக்கியம் என்பதற்கு இமாம் ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய ஒரு வார்த்தையை நான் சொல்கிறேன். இமாம் ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு அறிஞருடைய கருத்தை சொல்கிறார்கள். அல் முதாராத்து நிஸ்ஃபுல் ஹுலுக், நிஸ்ஃபுல் அக்ல் அல்லது நிஸ்ஃபுல் ஹுலுக், ஒரு புத்திசாலித்தனத்துடைய அரைவாசியே இந்த முதாராத், சந்தர்ப்ப சூழல்களை சமாளித்து நடந்து கொள்வது. அந்த என்ன சமாளிப்புன்றது வார நம்ம நயவஞ்சகம் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சமாளிப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சமாளித்து நடந்து கொள்வதுதான் புத்திசாலித்தனத்துடைய அரைவாசின்னு ஒரு அறிஞர் சொல்றார். அதை எடுத்து ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஆனால் நான் சொல்கிறேன், புத்திசாலித்தனமே என்ன தெரியுமா? மக்களை சமாளிப்பதுதான், சமாளிக்கின்ற வகையில் நடந்து கொள்வதுதான். முழுசாவே புத்திசாலித்தனம் என்றது என்னது? அதுதான். அவர் நிஸ்ப் என்றார், அவர் அரைவாசி என்றாரு. அதை எடுத்து சொல்கிற ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன சொல்றாரு? டோட்டல் அக்கலே அதுதான், உனக்கு மூளைக்கிறதுக்கு ஆதாரமே அதுதான் அப்படி என்று சொல்லி என்ன செய்கிறார், சொல்கிறார் என்பதை பார்க்கிறோம். எனவே இந்த முதாராத் என்பது சில பொழுது இது என்ன தலைப்புன்னு இன்னும் விளங்காத மக்கள் என்ன செய்யலாம், இருக்கலாம். முதாராத், மனிதர்களை இந்த சூழ்நிலைகளை எவ்வாறு சமாளித்து நடந்து கொள்வது என்பது. இப்போ உதாரணமா இது இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால், உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்றதா இருந்தா, நிச்சயமாக உங்களுக்கு பக்கத்தில் உள்ளவராக இருக்கலாம், உங்களோட குடும்பத்தில் உள்ளவராக இருக்கலாம், உங்களோட நட்பு வட்டமாக இருக்கலாம், எல்லோருடனும் அவரை பற்றி நீங்க என்ன கருத்தில் இருக்கிறீங்களோ அல்லது அவர் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாரோ அந்த விஷயங்கள் எல்லாம் நூற்றுக்கு நூறு வீதம் நீங்க ஒத்த நிலைப்பாட்டில் இருக்கிறீங்கன்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? நிச்சயமாக இல்லை. மிகவும் அன்றாட நம்ம பார்த்து வாழக்கூடியது யாரு? மனைவி, குடும்பம், பிள்ளைகள். இங்க உள்ள எல்லோருமே நூறு வீதம் உடன்பட்ட கருத்துல இருக்கிறார்கள் என்று கேட்டால் இல்லை. சில பொழுதுகள்ல நம்ம வந்து மோசமான நேர் எதிர்கருத்தை என்ன செய்வோம், வைத்துக் கொண்டிருப்போம். ஆனால் அவர்களோட பேசுகிற நேரத்தில் அந்த நேர் எதிர்கருத்தை ஒவ்வொரு நேரமும் சொல்லி பேசிக்கொண்டா இருக்கிறோம்? இல்லவே இல்லை. நாங்க என்ன செய்யறோம் என்று சொன்னால் அந்த நேர் எதிர்கருத்துக்களை கண்டுகொள்ளாமல் சமாளித்துக் கொண்டு நம்ம போறோம். இதுக்கு நீங்க ரெண்டுல ஒரு பேர் வச்சு ஆகணும்.
ஒன்றில் நயவஞ்சகம், உள்ளத்துக்குள்ள ஒன்றை வச்சுக்கிண்டு வெளியொன்று பேசுறீங்க, நயவஞ்சகம். அப்படி என்று சொன்னால் முனாஃபிக்கள், இன்னல் முனாஃபிக்கின ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், நரகத்துடைய அடிப்பக்கத்தில் என்ன செய்யணும், முனாஃபிக்குகள் இருப்பார்கள். அந்த இடத்துக்கு அது உங்களை கொண்டு போய் சேர்க்கும். அல்லது இது இஸ்லாம் அனுமதிக்கக்கூடிய ஒரு வழி ஒன்று இதுக்கு என்ன செய்யணும், காட்டி ஆகணும். இதுதான் நாங்கள் உறவை பேணிக் கொள்வதற்குரிய தீர்வுல ரெண்டில் ஒன்று. முதலாவது முடிவெடுத்தீங்கன்னா எது, நயவஞ்சகம் என்று முடிவெடுத்தீங்கன்னா செய்யக்கூடாது. அப்ப இன்றையில இருந்து இந்த பயானுக்கு பிறகு நீங்க அதை செய்யக்கூடாதுன்னு முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா, இப்ப எழுபத்தஞ்சு வீதம் பகை பகைவர்கள் இருக்கிறாங்க, நாளைக்கு தொண்ணூத்தி ஒன்பது வீதம் நீங்களே உங்களுக்கு எதிராக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நம்ம நேர்மையா இருக்கணும் வேண்டி என்ன, நாங்களே நமக்கு எதிராக என்ன செய்வோம், தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிச்சுவேஷனை உருவாக்கும். அல்லது இதுக்கான மஹ்ரஜ் என்ன, இதை பத்தி இஸ்லாம் என்ன சொல்வது என்பது நம்ம என்ன செய்யணும், தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். இதனால் இஸ்லாமிய அறிஞர்கள் என்ன செய்யறாங்கன்னா, மார்க்கத்தில் அனுமதித்த எல்லை எது, அனுமதிக்கப்படாத எல்லை எது, எது நயவஞ்சகம், எது நயவஞ்சகம் கிடையாது, எந்த சமாளிப்பை, இதுக்கு சமாளிப்பு தலைப்பு போடுவோமான்னு டிஸ்கஸ் பண்ணோம். சமாளிப்பே படுமோசம் எங்கள்கிட்ட. சமாளிப்புன்னு தலைப்பு போட்டுக்கிறாரு. நம்ம சமாளிப்புன்னு சொல்ல எதுக்கு சொல்றோம், மோசத்துக்கு தான் சொல்றோம். அதனால அந்த தலைப்பு போடல. சமாளிப்பது, சமாளிப்பதுனா நம்ம என்ன நினைக்கிறோம், சமாளிக்க சமாளிக்கவே கூட எல்லாம் செய்யறது எல்லாமே சமாளிப்பு தான், லைஃப் ஃபுல்லாவே சமாளிப்பு. ஆனா மிகவும் குற்றமா பார்க்கிற சொல்லுது சமாளிப்பு. சமாளிப்பு என்ற சொல்லு எல்லாருமே செய்யறது. ஆனா தலைப்பா போட்டான்னு வைங்களேன், என்ன சமாளிப்பு தான் இஸ்லாத்துல கூடாது அப்படி என்று சொல்லி என்ன அந்த லிஸ்டுக்கு வந்துடும், அதையும் சொல்லல. பண்புள்ள சகோதரர்களே, நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டும் அப்படி என்று சொன்னால், இந்த நிலையை இஸ்லாமிய அறிஞர்கள் பிரிக்கிற நேரத்தில் முதாஹனா என்ற ஒன்றையும் முதாராத் என்கின்ற ஒன்றையும் ரெண்டா பிரிக்கிறாங்க. இது உணர்வை ரெண்டா பிரிக்கிற மாதிரி, ஒரு பண்பை ரெண்டாக பிரிப்பது போல. அது என்ன அப்படி என்று சொன்னால், நீங்கள் அதாவது ஒரு உலக ரீதியான லாபத்தை அடைந்து கொள்வதற்காக, உலக லாபம் என்றது அதாவது உலக ரீதியான ஒரு நன்மையை நீங்கள் அடைந்து கொள்வதற்காக தீனை நீங்கள் சமாளிக்கிறீர்கள் என்று சொன்னால், தீனை அட்ஜஸ்ட் பண்றீங்க என்று சொன்னால், அல்ல தீனுடைய ஒரு விஷயத்தை நீங்கள் கூட்டி குறைக்கிறீர்கள் என்றால், அல்லது அதை விட்டுக் கொடுக்கிறீர்கள் என்றால், அதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறீர்கள் என்று சொன்னால், இதற்கு பெயர் முதாகனா. அதாவது நயவஞ்சகத்துடைய ஒரு பகுதி, நயவஞ்சகத்துடைய ஒரு பகுதி. ஆனால் நீங்கள் தீனை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி ஒரு துன்யாவை சமாளிக்கிறீர்கள், அல்லது துன்யாவை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி துன்யாவை சமாளிக்கிறீர்கள். எப்படி? துன்யாவையோ தீனையோ பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி ஒரு துன்யாவை நீங்கள் சமாளித்தால், துன்யாவையோ தீனையோ அல்லது ரெண்டையுமோ பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி இந்த துன்யாவை நீங்க சமாளிச்சீங்க என்று சொன்னா, துன்யால ஒரு விஷயத்தை சமாளிச்சீங்க என்று சொன்னா அது அனுமதிக்கப்பட்டது, அது அனுமதிக்கப்பட்டது. ஆனா துன்யாவுக்காக வேண்டி தீனை கொஞ்சம் சமாளிச்சீங்க என்று சொன்னால் அது நயவஞ்சகத்துக்குள்ள என்ன செய்யும், போய் சேரும் என்றார். நல்ல முறையில புரிஞ்சுக்கணும், இதையும் அதையும் குழப்பிட்டுறாங்க.
எப்படி உலகத்துக்கு, அதாவது துன்யாவையும் தீனை, துன்யாவையோ தீனையோ பாதுகாப்பதற்காக வேண்டி துன்யாவை சமாளித்தீர்கள் என்று சொன்னால் அது அனுமதி. அதே நேரம் நீங்கள் துன்யாவை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி தீனை சமாளித்தீர்கள் என்று சொன்னால் அது என்ன கூடாது, நயவஞ்சகத்துக்குள்ள போய் சேரும் அப்படின்னு சொன்னார்கள். இந்த அடிப்படையை நீங்க மனதுக்குள்ள வைத்து இமாம் குர்துபி அவர்கள் சொல்லக்கூடிய வரைவிலக்கணம் இது. இது வரைவிலக்கண படுத்துறதுலேயே அவ்வளவு பிரச்சனை விளங்கிட்டா? இமாம் குர்துபி அவர்கள் வரைவிலக்கணப்படுத்தக்கூடிய ஒரு சொல்லு.